தந்தான நானா தந்தானா நானா வந்தே நின்னா வாரே நின்னாலாம் தஞ்சை அந்தோணி அண்ணன் பாட்டை இப்போ பாடி வாரேனா. உடக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருப்ப, உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உடக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருப்ப, உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ராப்பகலா தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓஞ்சிருப்பு. ராப்பகலா தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓஞ்சிருப்பு. நீ இருந்தா போதுமடி நான் இத்த ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறையிற, பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்குற. நீ இருந்தா நீ இருந்தா போதும் அடி நித்தா ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறையிற, பக்கம் வந்தாக்க அனல் பார்வை ஏனோ பார்க்குற. உடக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா, கட்டி அணைக்கிறண்டி தலையணையா உன்னினவா. கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவால், கட்டி அணைக்கிறண்டி தலையணையா உன்னினவா. தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பாத்தானே நானும் கேட்குறேன், நீ தருவேன்னு நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன். தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மாடிய அன்பா தானே நானும் கேட்குறேன். நீ தருவேன்னு சந்தோஷமா எழுதி பாடுறேன். உடக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால உன் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்கணும். பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படித்தேன் நீ நின்று பாரு. பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படித்தேன் நீ நின்று பாரு. கண்ணதாசன் நான் இல்லை, காளிதாசன் நான் இல்லை, கண்மணிய உன்னால கவிஞனான தன்னால. பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படித்தேன் நீ நின்று பாரு. எள்ளு பூ பல்லழகி இழந்த பழ நிறத்தழகி, கல்லு பானை சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி, செண்டி பூ சிகப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி, வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையா சொல்வாம் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்லை, எத்தனையா சொல்வாம் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்லையே. கத்து குட்டி கவிஞந்தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்து குட்டி கவிஞந்தானே கண்டுக்காத கஸ்தூரி மானு. பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படித்தேன் நீ நின்று பாரு. பொட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதி உலா, பரபரக்கும் கோயில் புறாய பரம்பரைக்கு ஏத்தவளா. நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்தில, எந்த தேதி நீ தருவ இடம் பிடிச்சி காத்திருப்பேன். பட்டி சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, பட்டி சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ளைய மாமங்காரன் சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படித்தேன் நீயே நின்று பாரு. கண்ணதாச நான் இல்லை, காளிதாச நான் இல்லை, கண்மணிய உன்னால கவிஞனான தன்னால. பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படித்தேன் நீயே நின்று பாரு.